சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். தமிழ் செல்வி வசந்தின்னு அங்கே மொய் விருந்துக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்கும்போது வசந்தியோட வீட்டுக்கு இங்கே கருப்பு வந்து நிற்கிறாரு. உடனே தமிழ் செல்வி உள்ளே கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது, இங்கே நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தேவையில்லாத இங்கே பிரச்சனை செஞ்சு பேசின சேதுவால் கருப்பு பெரிய வீட்டிலேருந்தே வெளியில் வந்துட்டாங்க. இனி ராஜாங்க வீட்டு பக்கமே போக மாட்டேன் தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே உங்களுக்கு தான் தெரியும் என் வீட்டுக்காரரை பற்றி, அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணால் என்ன பேசுகிறாருன்னே தெரியாது. ஆனாலும் இந்த தங்கச்சி தமிழ் செல்வி இருக்கும்போது நீங்கள் இப்படி கண் கலங்கி நிற்கக்கூடாது, எங்கள் கூட எங்கள் வீட்லேயே இருங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் கருப்புக்கு தெரிய வருது, இங்கே தமிழ் செல்வி தன்னுடைய படிப்புக்காகவும் டாக்டர் ஆகணுன்ற ஆசைக்காகவும் மொய்விருந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. நாம் தமிழ் செல்வியோட வீட்டில் இருக்க போகிறோம், அப்போ அவங்களுக்கு உதவி செய்யணும்ல அப்படின்னு எல்லாருக்கும் இந்த மொய் விருந்தை பற்றி சொல்கிறதுக்காகவும் அங்கே நோட்டீஸ் எல்லாம் ஒட்டி இதை தெரியப்படுத்துறதுக்காகவும் வெளியில் கிளம்பி போகிறாரு. இதெல்லாம் எல்லார்கிட்டையும் தமிழ் செல்வியோட படிப்புக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து உதவி செய்யணும், அதுக்காக தான் மொய் விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் இங்கே தமிழ் செல்விக்கு உதவி செய்ய கருப்பு சொல்லிகிட்ருக்க அந்த சமயம் அங்கே ராஜாங்கம் வீட்டில் இருந்து சாவித்ரி ஃபோன் பண்ணுறாங்க. உடனே கருப்பு இவங்க எதுக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்கன்னு தெரியலையேன்னு யோசனை பண்ணிட்டு, ஆமாம் என்ன விஷயம்னு கேட்குறாரு. வேற ஒன்றும் இல்லை கருப்பு, நீயும் சேதுவும் பிரியவே மாட்டீங்க, இப்போ என்ன சேது பேசின பேச்சால வீட்டை விட்டே வெளியில் வந்துட்ட போல, அது மட்டும் இல்லை இதுக்காகவா இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு கேட்க, நான் முடிவெடுத்து வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன், தமிழ் செல்விக்கு உதவி செய்யறதுக்காக மொய் விருந்தை பற்றி எல்லார்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கேன், இப்போ நீங்கள் எதுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு கேட்க, என்னது தமிழ் செல்வி மொய் விருந்து வைக்க போகிறாளா எதுக்குன்னு கேட்க, தமிழ் செல்வி படித்து முன்னேறணும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறா, மற்றபடி ம வேற யாருடைய உதவியும் எனக்கு வேண்டான்னு சொல்லி மொய் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு கருப்பு. அப்போ தான் இங்கே சாவித்திரிக்கே என்ன ஏதுன்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த மொய் விருந்து நடக்கக்கூடாது, இந்த தமிழ் செல்வி படித்து முன்னேறக்கூடாதுன்றதுக்காக உடனே ஒரு திட்டம் போட்டு ராஜாங்கத்துக்கிட்ட அதே அதே நாளில் பக்கத்தில் இருக்க கோயிலில் நாம் பெருசாக ஒரு விருந்து செய்யணும், அது மட்டும் இல்லாமல் இங்கே பொங்கல் வைக்கணும், நிறைய தெரிஞ்ச எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து செஞ்சு கொடுக்கணும், எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், ஹாஸ்பிட்டல்லேருந்து நீங்கள் வீட்டுக்கு நல்லபடியாக வரணுன்றதுக்காக நான் முன்னாடியே வேண்டிக்கிட்டேன், இதை நம்ம அந்த கோயிலில் வச்சு செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வேற வழி இல்லாமல் ராஜாங்கமும் சரின்னு சொல்லிடுறாரு. இதை யோசி இதெல்லாம் பார்த்துட்ருக்க தாமரை நினைக்கிறாங்க, அம்மா உண்மையாகவே இங்கே ராஜாங்க மாமா மேலே அக்கறை இருக்க மாதிரி நீ கோயிலில் பொங்கல் வைக்கணும், எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே விருந்தெல்லாம் கொடுக்கணும்னு சொல்ல எல்லாரும் நம்பிட்டாங்கம்மா, கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம கொடுக்குற விருந்துக்கு தான் எல்லாரும் வருவாங்களே தவிர்த்து அந்த மொய் விருந்துக்கு யாரும் போக போகிறதில்ல. என்னதான் எல்லாரும் அந்த தமிழ் செல்விக்கு உதவி செஞ்சாலும் பெரிய ஏற்பாடெல்லாம் செஞ்சாலும் தமிழ் செல்வி பணம் கிடைக்காம அவமானப்பட்டு நிற்க போகிறா, அப்படிதானம்மா அப்படின்னு சொல்லும்போது, அப்படி நடக்கணுன்றதுக்காக தான் இப்படி செஞ்சுருக்கேன், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சாவித்திரி சொல்கிறாங்க. எங்கள் அப்பத்தா மோகனா கிட்ட இந்த சாவித்திரி பேசுறதெல்லாம் புதுசாக இருக்குது மோகனா, குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் வீட்டில் பிரச்சனை செஞ்சுட்டு வீட்டை விட்டே அந்த சாவித்திரியை வெளியில் அனுப்பணும். ஆனால் இப்போ என்னவோ ராஜாங்க மேலே அக்கறை இருக்க மாதிரி இந்த கோயிலில் திருவிழா மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு பொங்க வச்சு விருந்தெல்லாம் கொடுக்கணும்னு சொல்கிறாளே, இதில் வேற ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே இங்கே வந்து மோகனாவும் இதில் என்னத்த பிரச்சனை இருக்க போகுது, அதான் சாவித்திரி திருந்திட்டால தான் அண்ணன் மேலே உள்ள பாசத்தில் இப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்கா, இதை நாம் எதுக்கு தப்பாக நினைக்கணும், எல்லாரும் ஒன்று சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அப்போ வந்து சாவித்திரி சொல்கிறாங்க, மொய் விருந்து வைக்கிறத பற்றி வெளியில் போகாத ராஜாங்கத்துக்கு பெருசாக தெரிய வர வாய்ப்பே இல்லை. அப்படியே தெரிஞ்சாலும் தமிழ் செல்வியால் நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்கிதேன்னு தமிழ் செல்வி மேலே எங்கள் அண்ணன் ராஜாங்கம் கோவப்படுவாரே தவிர்த்து மற்றபடி கண்டிப்பாக இந்த மொய் விருந்துக்கும் அவர் உதவி உதவி செய்ய மாட்டார். இந்த நாம் நினச்ச மாதிரியே கோயிலில் நல்லபடியாக இந்த பொங்க வச்சு திருவிழா மாதிரி இந்த விருந்தெல்லாம் நல்லபடியாக நடத்த தான் போகிறோம். எங்கள் அண்ணனால் அந்த தமிழ் செல்வி குடும்பத்துக்கு இனி எந்த நல்லதும் நடக்காது. ஏன்னா சேது தமிழ் செல்வியை விட்டு பிரியணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா இங்கே வந்து எங்கள் அண்ணன் நம்ம குடும்பத்துக்கும் என் பேச்சுக்கும் தான் சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அங்கே வந்த கருப்பு வசந்தி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பார்த்தீங்களா, எதுக்காக கவலைப்பட்டீங்களோ அந்த வேலையை நான் முடிச்சிட்டேன், எப்படி ஊரில் உள்ள எல்லாருக்கும் மொய் விருந்து வைக்கிறத பற்றி சொல்ல போகிறேன்னு கவலைப்பட்டீங்கல்ல, இப்போ எல்லாருக்குமே நீங்கள் மொய் விருந்து வைக்கிறத பற்றியும் சொல்லிட்டேன், தேடி வந்து கண்டிப்பாக பண உதவியை செய்ய தான் போகிறாங்க, நம்ம தமிழ் செல்வி ஆசைப்பட்ட மாதிரியே டாக்டருக்கு படிக்க காலேஜில் சேர தான் போகிறா, நீங்கள் யாரும் இனி கவலைப்பட வேண்டாம், ஏமா தமிழ் வேறு ஏதாவது வேலை இருந்தால் கூட சொல்லுமா நான் செய்கிறேன் அப்படின்னு கருப்பு ரொம்ப சந்தோஷமாக தமிழ் செல்விக்கு உதவி செய்கிறாரு. அப்போ தமிழ் செல்வி கண் கலங்கி இருக்கிறத பார்த்துட்டு, என்னதான் நீ மொய் விருந்து வைக்கணும், பணம் கிடைச்சா காலேஜில் சேர்னான்னு நினச்சாலும் உனக்கு சேதுவோட ஞாபகம் இருக்குன்னு எனக்கு தெரியுது, ஆனால் சேது செய்கிறது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லி புரிய வைக்கலானாலும் அந்த சேது என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், அதனால தானம்மா நானே வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன், நீயும் சேதுவும் ஒன்று சேரணுன்றது என்னுடைய ஆசை, ஆனால் நீ என்னவோ பெரிய தப்பு பண்ணதா நினச்சிக்கிட்டு உனக்கு டிவோர்ஸ் கொடுக்கணும் உன்னை விட்டு பிரியணும்னு சேது ஆசைப்படுறதை என்னால் ஏற்றுக்க முடியலம்மா, நீ நல்லபடியாக படித்து உன் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து கண்டிப்பாக தப்பு செஞ்ச சேது உன் முன்னாடி ஒரு நாள் வந்து மன்னிப்பு கேட்பான், அதெல்லாம் நடக்கதாமா போகுது, நீ சந்தோஷமாக இப்போ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாரு இங்கே வந்து கருப்பு. இங்கே செல்லப்பாண்டி ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. பணம் கொண்டு போய் கொடுத்தேன், அதையும் தமிழ் செல்வி வாங்க மாட்டேன்னு சொல்லி பணத்தை திருப்பி அனுப்பிட்டா. இப்போ அந்த மொய் விருந்துக்கு எப்படி எல்லாரும் வருவாங்க? இங்கே பெரிய வீட்டில், அதாவது ராஜாங்க வீட்டில் அங்கே திருவிழா மாதிரி கோயிலில் எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்களே, இது தெரியாமல் மொய் விருந்து வச்சாலும் ஊரில் உள்ளவங்க அங்கே கோயிலுக்கு போவாங்க, இங்கே தமிழ் செல்வி வைக்கிற மொய் விருந்துக்கு யாரும் வரமாட்டாங்க. இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னு ஒன்றும் புரியல. நம்ம சொன்னாலும் தமிழ் செல்வி நம்ம மேலே உள்ள கோவத்தில் எதையுமே கேட்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு இங்கே வந்து செல்லப்பாண்டி ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. உடனே வசந்திக்கும் தமிழ் செல்விக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. என்னைக்கு மொய் விருந்து வச்சுருக்காங்களோ அதே நாளையில தான் ராஜாங்க வீட்டில் உள்ளவங்க இப்படி ஒரு ஏற்பாடையும் செஞ்சுருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வசந்தி சொல்கிறாங்க, என் தமிழ் செல்வி நீ எடுத்த முடிவை மாற்றிக்க கூடாதா? ஒரே நாளையில் ரெண்டு இடத்துல இப்படி விருந்து வ வச்சாங்கன்னா அங்கே போய் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக மொய் விருந்துக்கு வரவே மாட்டாங்க. அப்புறம் எப்படி பண உதவி கிடைக்கும்னு நம்ம நம்புறது? இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறத கேட்குறியா? இந்த மொய் விருந்து வேண்டாம். உங்கள் அப்பா பணம் தரேன்னு சொன்னார்ல, அந்த பணத்தை நான் கேட்டு வாங்கி தரேன். நீ நாளைக்கு போய் பணத்தை கட்டி காலேஜில் சேரு, அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கலாம். நாம் எப்படியும் அவமானப்பட்டு தான் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்ல, அம்மா என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் புருஷனையும் என் அப்பாவையும் நம்ப நான் தயாராக இல்லைம்மா. அவங்களெல்லாம் நம்பி நம்பி நான் ரொம்ப ஏமாந்துட்டேன். அதுக்கு மற்றவங்களால ஏமாறுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. மொய் விருந்துக்கு யாராவது வருவாங்கன்ற நம்பிக்கையில் நான் பார்த்துட்ருக்கேன். யாரும் வரலனாலும் பெருசாக நான் எதிர்பார்க்க போகிறதில்ல. ஏன்னா படிக்கணும்னு நினைக்கிறப்ப நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இப்பயும் ஆசைப்படுறேன், அது நடக்கலைன்னா எனக்கு தெரியுமா எப்படி என்னை வந்து நானே சமாதானப்படுத்திக்கணும்னு எனக்கு தெரியும். என் வாழ்க்கைக்காகவும் என் குழந்தையோட வாழ்க்கைக்காகவும் நான் கண்டிப்பாக ஏதாவது செய்வேன். ஆனால் எங்கள் அப்பாவோட பணத்தை மட்டும் நான் என்றைக்கும் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மொய் விருந்துக்காக வசந்தியை சமைக்க சொல்கிறாங்க. வசந்தியும் அழுதுகிட்டே அங்கே வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே ஊரில் உள்ளவங்க வருவாங்கன்னு வசந்திக்கும் நம்பிக்கை இல்லை, தமிழ் செல்வியும் ஒருத்தராவது வரமாட்டாங்களான்னு ரொம்பவே மனவேதனையோட எதிர்பார்த்துட்ருக்காங்க. அங்கே வந்த கருப்பு, என்னம்மா தமிழ் செல்வி இப்படி நடந்துருச்சே, கண்டிப்பாக யாரும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வேணும்னே திட்டம் போட்டு தான் ராஜாங்க வீட்டில் ராஜாங்க ஐயா வீட்டில் வந்து இப்படி கோயிலில் பெரிய விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்காங்கம்மா. நான் எனக்கு தெரிஞ்ச எல்லா ஊர்லேயும் போய் நீ மொய் விருந்து வைக்கிறத சொல்லி அவங்க உதவி தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நீ டாக்டருக்கு படிக்க உனக்கு உதவி செய்ய வருவாங்கம்மா, நீ கவலைப்படாமல் இரு. அப்படி வரலனாலும் நான் வர வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்படி கருப்பு நம்பிக்கையாக சொன்னதால் இங்கே தன்னுடைய வேலையவும் தமிழ் செல்வி பார்த்துட்ருக்காங்க. ராஜாங்கம் சேது என்னதான் கோவப்பட்டாலும் இங்கே இந்த கருப்பு வீட்டை விட்டு போனதுக்கப்புறமா இன்னும் வீட்டு பக்கமே வராமல் இருக்கான், அப்படி என்னதான் பிரச்சனைன்னு கேட்போன்னு சொல்லிட்டு கருப்புக்கு ஃபோன் பண்ணும்போது கருப்பு, ராஜாங்க ஐயா என்ன எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்கன்னு கருப்பு கேட்குறாரு. வேற என்ன செய்ய, சேது ஏதோ பேசிட்டான்னுட்டு கோவத்தில் நீ பாட்டுக்கு கிளம்பி போயிடுறதா? வீட்டில் எம்புட்டு வேலை இருக்குது, நம்ம கோயிலில் இங்கே விருந்து ஏற்பாடெல்லாம் செய்கிறது உனக்கு தெரியும்ல, எந்த வேலையாக இருந்தாலும் முன்னாடி நின்று நீ தான் செய்வ. ஆனால் இப்போ என்ன, சேது மேலே உள்ள கோவத்தில் எங்களுக்கும் உதவி செய்யக்கூடாதுன்னு ஒதுங்கி நிற்கிறியா? இப்போ நீ எங்கே இருக்கேன்னு கேட்க, நான் வேற எங்கே இருக்க போகிறேன்? யாருமே வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிற தமிழ் செல்வி வீட்டில் தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குடும்பமாக தமிழ் செல்விக்கு செய்கிறது எல்லாமே தப்பு. அந்த வீட்டுக்கு நான் மறுபடியும் வரணும்னா உங்கள் பையன் சேது தமிழ் செல்வியை மன்னிச்சு ஏற்றுக்கணும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும். அப்படி நடக்காதுன்னா அந்த வீட்டு பக்கமே வர ம வர வேண்டாம் தான் நான் இப்படி உங்ககிட்ட பேசாமல் அந்த வீட்டுக்கும் வராமல் ஒதுங்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இதில் நாம் என்ன முடிவெடுக்கிறது? தமிழ் செல்வி வேண்டான்னு முடிவெடுத்தது அந்த சேது. சேதுவுக்கு தமிழ் செல்வியை பிடிக்கல. இந்த ரொம்ப நம்பி இருந்த சேதுவோட மனசை தமிழ் செல்வி அவ்வளோ மனசு வேதனைப்படுத்திட்டு போயிருக்கா. இனியும் தமிழ் செல்வியை நம்பக்கூடாதுன்னு சேது நினைக்கிறான். இதில் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்கும்போது, ஐயா நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, கோயிலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன், வீட்டில் உள்ள எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க, நீ வந்தேன்னா நீ ஏன் வந்து காரில் என்ன அங்கே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு ராஜாங்கம் ஃபோன் பண்ணி சொன்ன உடனே, நான் வரேன் ஐயா, ஆனால் உங்களுக்காக இல்லை, உங்கள் மருமக தமிழ் செல்விக்காக நான் கண்டிப்பாக வருவேன், நீங்கள் அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு முடிவெடுத்தே ஆகணும். சேது தப்பு செய்யலாம், ஆனால் ராஜாங்க ஐயா தப்பான முடிவு எடுக்கக்கூடாது. இங்கே தமிழ் செல்வியோட மொய் விருந்துக்கு யாருமே வரலை, அதுக்கு காரணம் இவங்க ஏற்பாடு பண்ண விருந்து. அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி கூட சேது ஒன்று சேர்ந்து வாழணும். ஆனால் வாழாமல் தமிழ் செல்வி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கானா அதுக்கு காரணம் ராஜாங்க வீட்டில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி ராஜாங்கத்துக்கிட்ட பேச உடனே கருப்பு ரொம்பவே கோபமாக ராஜாங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே தமிழ் செல்வி கிட்ட தனம் கேட்குறாங்க, என்னக்கா இது யாருமே வரலை, யாராவது வருவாங்களா? நாம் அம்மா சொன்ன மாதிரி இன்னைக்கு மொய் விருந்து வச்சிருக்க கூடாதோ? அங்கே வேற பெரிய விருந்து ஏற்பாடு செய்கிறதுனால ஊரில் உள்ள எல்லாரும் அங்கே போயிருப்பாங்க, இங்கே வந்தால் பணம் கொடுக்கணும்லக்கா. அது மட்டும் இல்லை, நீ எப்படியாவது படித்து முன்னேறணும்னு நானும் ஆசைப்படுறேன். ஆனால் பணம் உதவி செய்ய யாருமே வரலன்னா நாளைக்கு எப்படிக்கா காலேஜ் ஃபீஸ் கட்டுவ? உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும்னு நாங்கள் எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆனால் இப்படி நாம் தலை குனிகிற மாதிரி எல்லா விஷயமும் நடக்குதே அப்படின்னு சொல்லும்போது, நம்பிக்கையாக இருந்தனோ எல்லாம் நல்லதாக நடக்கும், இப்படி பேசினா மட்டும் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி அங்கே தமிழ் செல்வி கண்டிப்பாக அந்த மொய் விருந்துக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. ராஜாங்கம் வீட்டுக்கு கருப்பு போகிறாரு. அங்கே சன்னாசியும் ராஜாங்கமும் கருப்புக்காக காத்துட்ருக்க உடனே சன்னாசி, என்ன கருப்பு இப்படியா கோவப்படுறது? நீ வா, நீ தான் கார் எடுத்துகிட்டு வரணும்னு நாங்கள் காத்துட்டு இருந்தோன்னு சொல்ல, நான் உங்களுக்கு எப்பயுமே டிரைவராக வேலை செய்ய கொடுத்து வச்சிருக்கணும். நீ இத்தனை நாள் உங்கள் வீட்டில் தான் நான் சாப்பிட்ருக்கேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் சேது செய்கிறது தப்புன்னு என்னால் புரிய வைக்க முடியல அப்படின்னு சொல்ல, அப்படி என்னதான் நடக்குதுங்க, நீ ஏன் இவ்வளோ கோவப்படுறேன்னு கேட்க, உங்கள் மருமக தமிழ் செல்வி அங்கே மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு யாரும் வராமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. ஆனால் நீங்கள் இங்கே எல்லாரையும் கூப்பிட்டு கோயிலில் பொங்கல் வச்சு விருந்தெல்லாம் ஏற்பாடு செய்கிறீங்களே, இதெல்லாம் முதல்ல நியாயமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன சொல்கிற?
என்னது மொய் விருந்து ஏற்பாடை தமிழ் செல்வி செஞ்சிருக்காளா? நான் தான் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியிலேயே போகலையே, பெருசாக யாரும் இதை பற்றி என்கிட்ட சொல்லவும் இல்லை. தமிழ் செல்வி எதுக்காக இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சான்னு கேட்குறாரு ராஜாங்கம். வேற என்னையா செய்யறது? உங்க மருமக தமிழ் செல்வியை வீட்டை விட்டு போனதுக்கப்புறமா நீங்கள் யாரும் போய் கூப்பிடலை. ஏதோ தமிழ் செல்வி பெரிய தப்பு பண்ணதா நினச்சி, மன்னிக்க முடியாத தப்பு பண்ணதா நினச்சி நீங்கள் எல்லாரும் கோவப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் தமிழ் செல்வியோட வாழ்க்கையை கொஞ்சம் நினச்சி பாருங்க. இந்த வீட்டுக்காக தமிழ் செல்வி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஏன் சேதுவுக்காக தமிழ் செல்வி எவ்வளோ துணையாக இருந்திருக்கான்னு நினச்சி பார்த்தா உங்கள் மருமகளை வீட்டை விட்டு வெளியில் போக விட்டுருக்க மாட்டீங்க. சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு இந்த குடும்பத்தில் உள்ளவங்க தான் முதல்ல காரணமாகவே இருக்கிறீங்க. ஏன்னா உங்கள் பையன் சேது தான் தப்பு செஞ்சான்னு தாமரையும் சாவித்திரியும் வந்து சொன்னப்ப நீங்கள் அவங்கள நம்புனீங்களே, உங்கள் பையனை நம்புனீங்களா? அப்போ தமிழ் செல்வி யார் பேச்சையும் கேட்காம சேதுவுக்கு உதவி செஞ்சு உண்மையை நிரூபித்து உங்களுக்கு மகனா அது சேது தான் அப்படின்னு உங்கள் ரெண்டு பேருக்கும் எவ்வளோ ஒரு நல்லதெல்லாம் செஞ்சா தமிழ் செல்வி. ஆனால் தமிழ் செல்வி பொய் சொல்லிட்டான்னு இப்படியா வந்து ஒதுக்கி வைக்கிறது? யார்கிட்ட பணம் கேட்கன்னு தெரியாமல் படிப்பு தான் முக்கியம்னு நினச்ச தமிழ் செல்வி படித்து முன்னேறணும்னு நினச்சாலும் பணம் இல்லை. அதனால் எல்லாரையும் கூப்பிட்டு மொய் விருந்து வைக்கணும்னு ஏற்பாடு செஞ்சா நீங்கள் எல்லாரும் பெருசாக திட்டம் போட்டு இப்படி கோயிலில் நீங்களும் ஒரு திருவிழா மாதிரி இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சீங்க. சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு ஊரில் உள்ள எல்லாரும் நீங்கள் கூப்பிட்டதால உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நீங்கள் ஏற்பாடு செஞ்ச விருந்தில் கலந்துக்கிட்டாங்க. மொய் விருந்துக்கு யாருமே போகலை. அங்கே வெளியில் கடன் வாங்கி சாப்பாடெல்லாம் செஞ்சு யாராவது வருவாங்க, தன்னுடைய டாக்டர் படிப்புக்கு கொஞ்சம் உதவி கிடைக்கும்னு காத்துட்ருக்க தமிழ் செல்வி தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இங்கே சேதுவுக்கு தமிழ் செல்வி தான். தமிழ் செல்வி இந்த வீட்டு மருமக. அவங்க படிப்புக்கு ஏற்கனவே உதவி செய்கிறதா சொன்னீங்களே, நீங்கள் அதிலிருந்து மாறிட்டீங்களா? தமிழ் செல்வியை உங்களுக்கு பிடிக்கல, உங்கள் மருமகளாவே இல்லைனாலும் தமிழ் செல்வி படிப்புக்கு உதவி செய்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறீங்க. அந்த நீங்கள் நிறைவேற்ற வேண்டாமா? அதுக்காகவாது நீங்கள் தான் தமிழ் செல்விக்கு பண உதவி செய்யணும் அப்படின்னு கருப்பு ரொம்ப கோபமாக பேச உடனே இங்கே சன்னாசியும், ஆமாண்ணே ஏற்கனவே இங்கே தமிழ் செல்வி கிட்ட சொல்லியிருந்தீங்கல்ல, நீ எவ்வளோ வேணாலும் படி, நீ டாக்டர் ஆகணும், உன் படிப்புக்கு எல்லா செலவையும் நானே செய்கிறேன்னு. அப்போ தமிழ் செல்வி இப்படி மொய்விருந்து வைக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. தமிழ் செல்விக்கு நீங்கள் வந்து இந்த வீட்டு மருமகளாக கூட்டிகிட்டு வரலனாலும் பரவாயில்ல, தமிழ் செல்வி ஆசைப்பட்ட படிப்பை படிக்கிறதுக்கு நாம் கண்டிப்பாக உதவி செய்யணும்னு சன்னாசி சொல்கிறாரு. அப்புறம் என்னய்யா, நீங்கள் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறீங்க, உங்கள் கட்சிக்குன்னு தமிழ் செல்வி எவ்வளோ உதவி செஞ்சுருக்கா. ஏன் தலைவரே தமிழ் செல்வியை கூப்பிட்டு எம்புட்டு பாராட்டியிருக்காரு. ஏன் தமிழ் செல்வி படிக்கணும்னு நீங்கள் மட்டுமா ஆசைப்பட்டீங்க? இங்கே கட்சி தலைவர் கூட தான் ஆசைப்பட்டாரு. நீங்கள் தமிழ் செல்விக்கு உதவி செஞ்சால் உங்களுக்கு நல்ல பேரும் கிடைக்கும், இன்னும் பெரிய பெரிய பொறுப்பெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல. அது எல்லாத்துக்கும் காரணம் தமிழ் செல்வியால் தமிழ் செல்வி மட்டும்தான். அதனால் இங்கே யாருமே வரலன்னு எதிர்பார்த்துட்ருக்க தமிழ் செல்விக்கு மற்றவங்க உதவி செய்கிறத விட ஒரு மாமனாராக இருந்து நீங்கள் பண உதவி செஞ்சீங்கன்னா தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால் எனக்காக நான் இந்த வீட்டில் இத்தனை நாள் இருந்திருக்கேன். உண்மையாகவே என் மேலே நீங்கள் பாசம் வச்சுருந்தா உங்கள் மருமக தமிழ் செல்வி மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் விட்டுட்டு நீங்களே வந்து தமிழ் செல்விக்கு படிக்க உதவி செய்யணும். இதை மட்டும் நீங்கள் செய்யுங்களேன், கண்டிப்பாக நான் இந்த வீட்டுக்கு எப்பயுமே நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்பேன். என் தங்கச்சி தமிழ் செல்விக்காக நீங்கள் இதை மட்டும் செய்யணும் அப்படின்னு கெஞ்சி கேட்குறாரு. உடனே இங்கே சன்னாசியும், ஆமாண்ணே வேற யார் சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் தமிழ் செல்விக்கு உதவி செய்யணும், அது நமக்கும் நல்லது, இதெல்லாம் நம்ம தலைவருக்கும் தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்ல, அப்போ ச இங்கே சன்னாசி சொல்கிறதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்குறாரு ராஜாங்கம். ஏற்கனவே இங்கே சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்றா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தப்ப நான் கண்டிப்பாக உன்னை படிக்க வைப்பேன் தமிழ் செல்வி, நீ படித்து முன்னேறணும்னு நானே சொல்லியிருக்கேன். அப்புறம் நானே படிப்புக்கு பணம் கொடுக்காம இருந்தால் எப்படி? பணம் இல்லாமல் தானே தமிழ் செல்வி மொய் விருந்து ஏற்பாடு செஞ்சுருக்கா. ஆனால் இன்றைக்கி தான் தமிழ் செல்வி மொய் விருந்து வச்சுருக்கான்னு கூட எனக்கு தெரியாமல் நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் அங்கே பொங்க வைக்கணும், எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வைக்கணும்னு சாவித்திரி சொன்ன உடனே நான் சரின்னு சொல்லியிருக்க கூடாது. என்னால் தான் தமிழ் செல்வியோட மொய் விருந்துக்கு யாருமே போகாமல் இருக்காங்க. தமிழ் செல்வி அங்கே ரொம்ப மனசு வேதனையோடு இருப்பா. என்னதான் சேதுவுக்கு தமிழ் செல்வியை பிடிக்கலனாலும் நான் வந்து சொன்ன மாதிரி தமிழ் செல்விக்கு செய்யணும். சன்னாசி, நீ முதல்ல கருப்பை கார் எடுக்க சொல்லு, நம்ம மொய் விருந்துக்கு போகணும், அங்கே சாப்பிட்டுட்டு நம்ம உதவி செஞ்சுட்டு வரணும். தமிழ் செல்வி இதை கண்டிப்பாக எதிர்பார்க்க மாட்டா, ஆனாலும் நான் சொன்னதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு மாறி அங்கே மொய் விருந்துக்கு போக ஒத்துக்கிறாரு. இதை பார்த்த கருப்புக்கு ரொம்ப சந்தோஷம் வருது. ஐயா, நான் சொல்லி நீங்கள் மனசு மாறுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் வாங்க நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி இதை கேட்ட கருப்பு ரொம்ப சந்தோஷமாக இங்கே ரெண்டு பேரையும் கார்லேயே கூட்டிகிட்டு போகிறாரு. எங்கே தமிழ் செல்வி மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்காங்களோ அந்த இடத்துக்கு கருப்பு காரில் வந்து நிற்கிறாரு. உடனே வசந்தி சொல்கிறாங்க, அது யாருடைய காரு பிள்ளை, இங்கே யாருமே வரலை, யாரோ காரில் வந்திருக்கிறாங்கன்னு சொல்ல கருப்பு முதல்ல வெளியில் வராரு. அம்மா கருப்பண்ணேம்மா அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி ராஜாங்கமும் சன்னாசியும் வந்து நிற்கிறாங்க. என்ன சம்மந்தி வந்திருக்காங்க, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ புள்ள அப்படின்னு சொல்ல, எந்த பிரச்சனையும் இருக்காது, கூட கருப்பண்ண இருக்காங்கல்லம்மா அப்படின்னு சொல்லும்போது இங்கே ராஜாங்கமும் சன்னாசியும் வந்து மொய் விருந்தில் உட்காந்து சாப்பிட்றாங்க. இங்கே கண் கலங்கிக்கிட்டே எந்த பதிலும் பேசாமல் தமிழ் செல்வி அவங்களுக்கு சமைச்ச சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. உடனே சன்னாசி சொல்கிறாரு, சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குமா தமிழ், நீ படிக்க பணம் வேணும்னு முன்னாடி எங்ககிட்ட கேட்டிருந்தா நாங்கள் தந்திருப்போம், இப்படி ஒரு மொய் விருந்து ஏற்பாடை ஏமா செஞ்ச அப்படின்னு சொல்ல, நீங்கள் எல்லாரும் இருக்கீங்கன்னு தெரியும். என் வீட்டுக்காரரே என்னை நம்பலை, வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடலை. என் வீட்டுக்காரர் எனக்கு துணையாக இருந்தால் நான் எதுக்காக இப்படி மொய் விருந்தெல்லாம் ஏற்பாடு செய்ய போகிறேன்? நீங்கள் சாப்பிடுங்க. எனக்கு நான் படிக்கிறதுக்காக எனக்கு பண உதவி வேணும். யார்கிட்டேயும் கேட்க எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அதனால தான் இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்கே சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வைக்க உடனே கருப்பு சொல்கிறாங்க, தமிழ் செல்வி நீ கவலைப்படாதம்மா, இங்கே பக்கத்தூர்லேருந்து நிறைய பேர் மொய் விருந்துக்கு வந்துட்டுருக்காங்க. இப்போதாம்மா நான் பார்த்துட்டு வந்து வந்தேன். யாரும் வரலன்னு மட்டும் நினைக்காத. இங்கே ராஜாங்க ஐயா வந்துட்டாருல, அவர் மொய் விருந்துக்கு வரதை பார்த்துட்டு நிறைய பேர் பின்னாடி வந்துட்டுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நீ நினச்சதை விட நிறைய பணம் உனக்கு கிடைக்க தான் போகுது. நீ காலேஜில் சேரதான் போகிற. உனக்காக ராஜாங்க ஐயா இங்கே மொய் விருந்தில் சாப்பிட வந்துரு வந்திருக்காரு. வருவாருன்னு நீ எதிர்பார்த்தியா? இல்லைல்ல, நீ நினைக்காதது எல்லாம் நடக்க போகுது, சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கருப்பு சொன்ன மாதிரி பக்கத்து ஊர்லேருந்து தெரிஞ்சவங்க எல்லாரும் வர ஆரம்பிக்கிறாங்க. ராஜாங்க ஐயாவே இங்கே தான் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ராஜாங்கம் வந்ததுனாலையும் மொய் விருந்தில் வந்து சாப்பிட்டுட்டு அவங்க பண உதவியை செஞ்சுட்டு போகிறாங்க. இதை பார்த்த வசந்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இம்புட்டு நேரம் யாரும் வரலன்னு கண் கலங்கி நின்ன தமிழ் செல்வி இப்போ சந்தோஷமாக வந்தவங்களுக்கு சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கா. என் பொண்ணு படிக்கணும்னு நினச்ச எல்லாமே இனி சந்தோஷமாக நடக்க போகுது. காலேஜில் சேர்ந்து படித்து என் பொண்ணு முன்னேறணும், சேது தம்பி கூட ஒன்று சேர்ந்து வாழணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு வசந்தி எல்லாத்தையும் சந்தோஷமாக நின்று பார்த்துட்ருக்க. அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு சன்னாசி சொல்கிறாங்க, அண்ணே நம்ம கொண்டு வந்த பணத்தை தமிழ் செல்வி கிட்ட நீங்கள் கொடுக்குறீங்களா நான் கொடுக்கட்டுமான்னு கேட்க உடனே ராஜாங்கம் கருப்பு காரில் இருக்க அந்த பணத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, வேண்டாம் மாமா, நீங்கள் சாப்பிட்டீங்கல்ல, நீங்கள் என் மொய் விருந்துக்கு வந்தீங்கல்ல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பணம் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. அங்கே பாருங்கள், நீங்கள் வந்ததால் உங்கள் பேரை சொல்லி நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க கொடுக்குற பணமே எனக்கு போதும். பக்கத்து ஊர்லேருந்துலாம் வேற வராங்க, அதனால் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். யாருமே வரமாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் கருப்பண்ண சொன்ன மாதிரி அவர் செஞ்ச உதவியால் நிறைய பேர் வந்திருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் உன் மாமனாராக கொடுக்கலம்மா, மொய் விருந்து சாப்பிட்டுட்டு உனக்காக பண உதவி செய்ய வந்த ஒரு ஆளாக நினச்சி இந்த பணத்தை வாங்கிக்க. மற்றபடி நான் உனக்கு ஏற்கனவே உன்னை படிக்க வைப்பேன்னு சொன்னதை செய்கிறதுக்காக தான் பணத்தோடு வந்தேன். நான் தான் கோயிலில் எல்லா ஏற்பாடையும் செஞ்சேன், ஆனால் அங்கே கூட போகலை. உன்னை பார்க்க தான் சன்னாசியை கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன். நான் மனசு மாறியிருக்கேன், உன்னை பார்க்க இந்த மொய் விருந்துக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் கருப்பு. கருப்பு என்கிட்ட உன்னை பற்றி பேசினதெல்லாம் கேட்டு நானே கொஞ்சம் தலகுனிய வேண்டியதாயிருச்சு. நீ இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ செஞ்சுருக்க. கண்டிப்பாக சேது உன் கூட வாழவே மாட்டேன், உன்னை பிரியணும்னு ஒரு முடிவெடுத்தான். அப்போ கூட சேது எடுத்த முடிவு தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் கண்டிப்பாக நீ வந்து என் வீட்டுக்கு மருமகளாக வரணும், நீ படித்து முன்னேறணும், சீக்கிரமாகவே சேது மனசை நான் மாற்றி உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைப்பேன்.
என்னை நம்பி நான் கொடுக்குற பணத்தை வாங்கிக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக காலேஜில் சேர்றதுக்கு ஒரு லட்ச ரூபா பணம் மட்டும் இல்லாமல் இங்கே எம்புட்டு பணம் தேவைப்படுமோ அது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம் மொத்த பணத்தையும் தமிழ் செல்வி கிட்ட கொடுக்க இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க தமிழ் செல்வி. உடனே கருப்பு, வாங்கிக்க தமிழ், இது உனக்கு சொந்தமான பணம் தான், நீ வேற யாரோ இல்லை, அவங்க வீட்டு மருமக, நீ இதை நே நேராகவே போய் உரிமையோட கேட்டு இந்த பணத்தை வாங்கியிருக்கலாம். என்ன உனக்காக நான் தான் ராஜாங்க ஐயா கிட்ட பேசினேன், ராஜாங்க ஐயா மனசு மாறினதுக்கு கூட காரணம் நான் தான். நீ இனி கவலைப்படாத, சேது திருந்தி மன்னிப்பு கேட்டு வந்து நிற்பான், அப்போ நீ வந்து உன் முடிவை நீ சொல்லலாம், அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நீ படித்து முன்னேறணும் அப்படின்னு சொல்ல கண் கலங்கிக்கிட்டே ராஜாங்கம் தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இப்படி நீ மொய் விருந்து வைப்ப, இந்த ஒரு நிலமையில நீ இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா, நான் செஞ்சது தான் பெரிய தப்பு. சீக்கிரமாகவே உன்னையும் சேதுவையும் நான் ஒன்று சேர்த்து வைப்பேன், அது வரைக்கும் நீ கவலைப்படாமல் படித்து முன்னேறணும். உனக்கு எந்த உதவியாக இருந்தாலும் நீ என்கிட்ட வந்து கேளு, நான் இருக்கேன், நான் சேதுவையும் கூட்டிகிட்டு வருவேன் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரொம்ப சந்தோஷமாக சன்னாசியை கூப்பிட்டுட்டு இங்கே வந்து ராஜாங்கம் கோயிலுக்கு கிளம்பி போகிறாரு. கருப்பை பார்த்து கண் கலங்கிக்கிட்டே நன்றி சொல்கிறாங்க தமிழ் செல்வி. என்னம்மா தமிழ், நான் உன் அண்ணன், உனக்கு நல்லது தானே செய்யணும், அதான் என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சுருக்கேன். உன் மாமனார் மனசு மாதிரி வந்துட்டாங்கல்ல, சீக்கிரமாகவே சேதுவும் மன்னிப்பு கேட்டு வந்து நிற்பான் பாரேன். என்னையே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனால என்னால் நீயும் சேதுவும் ஒன்று சேர்ந்தா அதுவே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே நிறைய பேர் மொய் விருந்துக்காக வராங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஏற்கனவே பணம் கிடைச்ச சந்தோஷம், இன்னும் வரவங்க எல்லாரும் பண உதவி செஞ்சதால் தமிழ்செல்வி எதிர்பார்க்க பார்க்காத அளவு பணம் நிறைய கிடைக்குது, சந்தோஷமாகவும் இருக்காங்க. இங்கே கோயிலில் ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என்னது இது, திடீர்னு இந்த சாவித்ரி ஏதோ ராஜாங்க மாமாவுக்கு நல்லது செய்கிற மாதிரி இப்படி ஒரு ஏற்பாடெல்லாம் செய்ய வச்சிருக்கானா, காரணம் இல்லாமல் செய்ய மாட்டாளே அப்படின்னு யோசிக்க ராஜாங்கம் ரொம்ப கோபமாக வந்து சாவித்ரியை திட்டுறாரு. ஏன் சாவித்ரி என்ன செஞ்சு வச்சிருக்க? இன்னைக்கு தமிழ் செல்வி மொய் விருந்து வச்சிருக்காளே, அதே நாளையில நாம இங்கே விருந்து வச்சா யாரும் அங்கே போக மாட்டாங்கன்னு உனக்கு தெரியாதா? தமிழ் செல்வி மொய் விருந்து வைக்கிறது எனக்கு தான் தெரியாது, ஆனால் உனக்கு தான் கருப்பு ஃபோன் பண்ணி சொன்னானே, அதுக்காக தான் திட்டம் போட்டியா? இப்படிலாம் செய்ய உனக்கு அசிங்கமா இல்லை? நீ திருந்திட்டேன்னு நினச்சிதான் நீ எனக்காக வேண்டுதல் வச்சிருக்க, கோயிலுக்கு போகணும் பொங்க வைக்கணும்னு சொன்ன உடனே நம்பி நானும் ஏற்பாடு செய்ய பணம் பணத்தெல்லாம் கொடுத்தேன். ஆனால் நீ வேணும்னே தமிழ் செல்வி அவமானப்பட்டு நிற்கணும், தமிழ் செல்வி படிப்புக்கு பணம் கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக தானே நீ இப்படி ஒரு ஏற்பாடை ஏன் மூலமாகவே செய்ய வச்சிருக்க. நல்ல வேலை இன்னைக்கு கருப்பு என்னை பார்க்க வந்து உண்மையெல்லாம் சொல்லி நான் செஞ்ச தப்பை எனக்கு புரிய வச்சதுனால நானே மொய் விருந்துக்கு போனேன். போனது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்விக்கு தமிழ் செல்வி படிப்புக்கு பண உதவியவும் செஞ்சுட்டு வந்திருக்கேன். என்னால் அங்கே மொய் விருந்துக்கு இன்னும் நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீ செஞ்சதால் தமிழ் செல்வி அவமானப்பட்டு நின்றக்கூடாதுன்னு கருப்பு இவ்வளோ பெரிய ஒரு உதவி செஞ்சுருக்கான் தமிழ் செல்விக்கு. ஆனால் நீ எல்லாம் திருந்தவே மாட்டே. முதல்ல சீக்கிரமாக இங்கே வேண்டுதல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் கண்டிப்பாக தமிழ் செல்வியோட மொய் விருந்துக்கு போகணும். உங்களால் முடிஞ்ச பண உதவியை தமிழ் செல்விக்கு செய்யணும், புரியுதா இல்லையா அப்படின்னு ரொம்ப கோவமாக ராஜாங்கம் இப்படி பேச ஈஸ்வரிக்கு அப்போ தான் புரியுது, சாவித்ரி திட்டம் போட்டு தான் இந்த ஏற்பாடை செஞ்சுருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம் இப்படி வெளுத்து வாங்குறாரே, ஆனாலும் தமிழ் செல்விக்கு ராஜாங்கம் இப்படி சப்போர்ட் பண்ணுவார், பண உதவி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு ஈஸ்வரி திரு திருன்னு முழிக்க, நான் எதுக்காக இப்படி ஏற்பாடு பண்ணேன், நான் திட்டம் போட்டு தான் செஞ்சுருக்கேன்னு ராஜாங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு இப்படி தமிழ் செல்வியோட மொய் விருந்துக்கு எல்லாரும் போகணும்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி என்னை திட்டி அவமானப்படுத்திட்டாரே. அது மட்டும் இல்லை, நாம் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று. தமிழ் செல்விக்கு ராஜாங்க அண்ணனே பண உதவி செஞ்சுட்டுல வந்திருக்காரு. தமிழ் செல்வி காலேஜில் போய் படிக்க யாரும் உதவி செய்யக்கூடாதுன்றதுக்காக இப்படி ஒரு திட்டம் போட்டா எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்ட ராஜாங்க அண்ணன் என்ன வெளுத்து வாங்கிட்டாரே அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க சாவித்ரி.